அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். வான்புகழ் கொண்ட வள்ளுவ பெருந்தகையுடைய குறட்பாக்களிலே இன்று பொருட்பாலிலே அரசியல் என்ற தொகுதியிலே நாற்பத்தி எட்டாவது படிக்கட்டு வலியறிதல். வலி என்றால் வலிமை. வலியறிதல் என்ற தலைப்பிலே நாம் அந்த அதிகாரத்தினுடைய சிறப்புகளை காண்போம். வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கி செயல். செயலில் வலிமையும் தன் வலிமையும் மாற்றானது வலிமையும் அவருக்கு துணை செய்வாரின் வலிமையும் ஆராய்ந்தே செயலை செய்ய வேண்டும். ஒல்வதறிவது அறிந்ததன் கண் தங்கி செல்வார்க்கும் செல்லாதது இல். தன்னாலே முடியக்கூடியவை ஆராய்ந்து அறிந்து அச்செயலிலே நிலைத்து நின்று முயற்சி செய்பவர்களுக்கு முடியாத செயல் எதுவும் இல்லை. அடுத்தது உடைத்தம் வழி வலியறியார் ஊக்கத்தில் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். தம்மிடமுள்ள வலிமையை அறியாதவராய் மன எழுச்சியினாலே தூண்டப்பட்டு செயலை தொடங்கிவிட்டு இடையிலே முறித்து கொண்டு உலகில் வாழ்பவர் பலராவார். அமைத்தாங்கு ஒழுகான் அளவறியான் தன்னை வியத்தான் விரைந்து கெடும். மற்றவரோடு பொருந்தி நடக்காதவராகி தன் வலிமை அலையை அளவை அறியாதவனாயும் ஆகி தன்னை வல்லவன் என்று வியந்து நடப்பவன் விரைவில் கெடுவான். பீலி பெய் சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெய்யின். வெண்மையான மயிலிறகை ஏற்றியுள்ள வண்டியும் அம்மயிலிறகையே அளவுக்கு அதிகமாக ஏற்றினால் அச்சு முறிந்து கெடும்.
நுனிக்கொம்பர் ஏறினார் அஃதிறந்து ஊக்கின் உயிர்க்கிறுதியாகிவிடும். மரத்தின் நுனிக்கொம்பு வரையும் ஏறிவிட்டவர்கள் அதனையும் கடந்து மேலே செல்வதற்கு முயன்றால் அது அவர்கள் உயிருக்கே இறுதியாகிவிடும். ஆற்றின் அளவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கும் நெறி. தன்னிடமுள்ள பொருளின் அளவை தெரிந்து அதற்கு தகுந்த அளவே கொடுத்து உதவுக. அது பொருளை போற்றி வழங்குவதற்குரிய நெறியாகும். ஆகாறு அளவிட்டிதாயினும் கேடில்லை போகாறு அகலாக்கடை. வருமானம் வருகின்ற வழியானது சிறிதாக இருந்தாலும் அது செலவாகி போகும் வழியானது விரியாதிருந்தால் அவனுக்கு கேடில்லை. அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகி தோன்றக் கெடும். தன்னுடைய செல்வத்தின் அளவை அறிந்து அதற்கு ஏற்றபடி வாழாதவனுடைய வாழ்க்கை உள்ளது போல தோன்றினாலும் இல்லாததாக கெடும். உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வனவரை அல்ல கேடு. தன்னுடைய செல்வத்தின் அளவை ஆராயாத அளவு கடந்து உதவி வந்தால் அவன் செல்வத்தின் அளவும் விரைவில் கெட்டுப்போகும். இதில் வள்ளுவன் வலிமைங்கிறத இரண்டு வகையில் சொல்கிறார். ஒன்று உடல் வலிமை, இன்னொன்று பொருள் வளமை. ரெண்டையும் சொல்கிறார். வலி எறிதல்னா தன்னுடைய உடல் வளத்தையும் தெரிஞ்சுக்கணும். உடல் வலிமை எந்த அளவுக்கு இருக்குது, நமக்கு எதிரியாக இருக்கக்கூடிய அரசனுக்கு சொல்லக்கூடிய நீதி இது. அரசு அது இது ஒரே பாடலில் இல்லறத்தானுக்கும் சொல்கிறாரு, தலைவனுக்கும் சொல்கிறார். ஏன்னா இல்லறத்தான் ஒரு குடும்பத் தலைவன், அரசன் நாட்டு தலைவன் இல்லையா? இல்லறத்தான்கிறவன் ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவன். அவனுக்கு தன்னுடைய வலிமையும் தன்னுடைய பொருள் வளமையும் தெரியணும். ஏன்னா இது பொருட்பால், பொருளை பற்றி சொல்லணும்ல. ஆகவே பொருள் வளமையை பற்றி அதை வலிமைங்கிறது பொருள் வலிமையும் எடுத்துக்கலாம், உடல் வலிமையும் எடுத்துக்கலாம், மன வலிமையும் எடுத்துக்கலாம். இதான் வலி எறிதல்ங்கிற சொல்றார். அப்போ முதல் பாடலில் என்ன சொல்றார்? வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கி செயல். இப்போ ஒரு கா ஒரு ஒரு அரசன் இருக்கான், ஒருத்தனோட சண்டைக்கு போகிறான். போகும்போது எப்படி இருக்கணும்னு கேட்டால் அவன் முதல்ல தன் வலியும் வினை வலியும், இந்த காரியத்தை செய்ய போகிறோம், இந்த காரியம் செய்யக்கூடிய நேரம் சரியான நேரமா, இதை நடத்துவதற்கு நமக்கு வலிமை இருக்கா இந்த போரை நடத்துவதற்கு? அடுத்தது நாம் போர் விடக்கூடிய எதிரியுடைய வலிமை எப்படி இருக்குது, அவனுடைய படை வலிமை எப்படி இருக்குது. அது இல்லாமல் அவன் படை வலிமை கம்மியாக இருந்தாலும் அவனுக்கு துணையாக வரக்கூடியவர்களுடைய வலிமை எப்படி இருக்குது. ஏன்னா அவனுக்கு ஆதரவாக இன்னொரு படை வந்து தோற்று போயிட்டா நாம் அதனால் வினை வலியும் இவன் செய்யக்கூடிய காரியத்தினுடைய வலிமை தெரிஞ்சுக்கணும். எந்த படையை வச்சு மோத போகிறோம், எந்த படையை கொண்டு போனால் அதை ஜெயிக்க முடியும், தான் வினை வலியும். அடுத்தது தன் வலியும், நம்மால் இவனை எதிர்கொள்ள முடியுமா, தன் வலியும். அடுத்தது மாற்றான் வலியும், நாம் எதிர்த்து இருக்கக்கூடிய ஆளுடைய வலிமையும். அப்புறம் துணை வலியும், மாற்றானுக்கு துணையாக யார் இருக்கான்னு பார்க்கணும். துணை வலியும் தூக்கி செயல். இது அவ்வளோ ஆராய்ந்து தான் கையில் இறங்கணும். பின்னால் சொல்லும்போது சொல்வார், அவசரப்பட்டு ஏறுறது வந்து ஒரு மரத்தில் நுனிக்கலையை பிடிச்சிட்டு ஏறிட்டு போய் ஏறியாச்சு, நுனிக்கலையை பிடிச்சி அது முதல்ல கொஞ்ச நேரம் தாங்கும், போக போக அந்த நுனிக்கலையை பிடித்து கொண்டே போகணும்னு போனால் என்ன ஆகும், அது முறிந்து இவனை கீழே தள்ளிடும். மாதிரி எல்லாருமே சில பேர் இப்படி தான் பாதி காரியத்தில் போய் அதை பின்னால் ஒரு இடத்துல சொல்வார், எண்ணி துணிய கர்மம் துணிஞ்ச பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. பாதியில் போய் யோசிக்கக்கூடாது, முதல்ல இறங்கும் போதே இதெல்லாம் யோசிக்கணும். அதுதான் வள்ளுவன் அழகாக சொல்வார். இதுக்கு ராமாயணத்தின் உதாரணம் இருக்கா? இருக்கு. வாலி பலசாலி, சுக்ரீவன் சண்டைக்கு அழைக்கிறான், வாலியை வெளியே வா. இப்ப வாலிக்கு ரொம்ப கோபம். இங்க பாருங்க, வினை வலி. அவனுடைய வினை என்ன? இந்த தம்பி நமக்கு பயந்து போய் ரிஷிமுக பர்வத்தில் ஒளிஞ்சிட்டு போனான், இப்போ நம்மளே வந்து சண்டை கூப்பிடுறானா அப்படின்னு அவனை அடித்து நொறுக்கிடுவான்னு வெளியே வரான். இப்போ தாரை வந்து சொல்கிறான், சுவாமி கொஞ்சம் யோசிங்கோ, இவ்வளோ நாள் உங்கள் தம்பி உங்களை கண்டா பயந்து ஓடி போய் ஒளிஞ்சு கொண்டு இருந்தவர் இப்பொழுது உங்களை வந்து வலுவில் சண்டைக்கு இழுக்கிறாருன்னா கூப்பிடுறாருன்னா அவருக்கு ஏதோ ஒரு துணை ஏற்பட்டு இருக்கிறது. அதான் தன் வழியும் மாற்றான் வழியும். தன் வழி வாலிக்கு பலமாக இருக்கு, மாற்றான் வழி தெரியும், ஆனால் துணை வழியை பார்க்கல. யாரோட கூட்டு சேர்ந்துருக்கான்னு பார்க்கணும். கூட்டணி பலமாக இருந்ததுன்னா ஜெயிச்சிடும்.
நம்ம நமக்கு நம்ம நம்முடைய வலிமை எப்படி இருக்குது, நமக்கு துணையாக யார் இருப்பாங்க, எதிரணியில் கூட்டணி எப்படி இருக்குன்னு யோசிக்கணும். தன் வழியும் துணை வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கி செயல். யோசிக்கலை. இவன் சொன்னான், ராமச்சந்திரமூர்த்தின்னு சொல்றியா, அது யார் தெரியுமா? அவருக்கு போய் போய் ஒரு குரங்கு சுக்ரீவனை தேடியா வர போறாரு துணைக்கு அப்படின்னு சுலபமாக துணை வழியை எண்ணாததுனால தோற்று போனான். வாலிக்கு தெரியும் கதை, கதையை சொல்ல வேண்டாம், இந்த வள்ளுவனுடைய கருத்தோடு ஒப்பிட்டு ஒட்டு போகக்கூடிய இடத்த சொல்கிறேன். மகாபாரதத்தில் அதே மாதிரி ஒரு அருமையான இடம். கிருஷ்ணன் அவன்கிட்ட பெரிய படம் இருக்குது. இந்த பாண்டவர்கள் கிருஷ்ணன்கிட்ட போய் என்ன போர் போர் நிச்சயமாயிட்டு கிருஷ்ணன் சொல்லிட்டு போயிட்டான், நான் தூது வந்தேன், அது சரி விட்டு வரல, ஆகவே போர் தான், வேறு வழி இல்லை, நீங்கள் போருக்கு உண்டான ஆயத்தங்களை செய்யுங்க, உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மன்னர்களை திரட்டி நீங்கள் படையை தயார் பண்ணுங்கன்ட்டார். உடனே அர்ஜுனன் அவ தன்னுடைய த தர்மபுத்திரர் தன்னுடைய சகோதரர்களை அனுப்பி ஒவ்வொருத்தர்ட்டையும் ஆதரவு கேட்கிறார். விராடன், துருபதன், இப்படி அவருக்கு அவருடைய சேர்ந்தவர்கள்லாம் ஆதரவு தருகிறேன் இருக்கார்கள். கௌரவர்கள் அவர்களுக்கு வேண்டிய மகத நாட்டு அரசன் பகதத்தன், இப்படி அவங்களுடைய சொந்தக்காரங்க அவங்களுடைய படையை திரட்டுறாங்க. கிருஷ்ணன் ரெண்டு பேருக்கும் பொதுவானவன், ரெண்டு பேருக்கும் சொந்தம். கிருஷ்ணன் ஆதரவு கேட்க துரியோதனனும் போகிறான், அர்ஜுனனும் போகிறான். இப்போ அர்ஜுனன் கிருஷ்ணனுடைய கால் மாட்டடியில் உட்கார்ந்துருக்கான். கிருஷ்ணன் கேட்கணுமா, எப்போ தூங்குறேன்னு தூங்குற மாதிரி தூங்கிட்டு இருக்கார். பைய துயின்ற பரமன் அடிபாடி நாச்சியார் தான் பண்ணாலா இல்லையா? கிருஷ்ணன் எப்படின்னு யோக நித்திரையில் இருக்கான், தூங்குற மாதிரி. அவனா தூங்குவான்? அவன் எல்லாரையும் கண்ணை முழிச்சிட்டு எல்லாரையும் பார்த்து கொண்டிருக்கிறவன் தூங்குற மாதிரி தூங்குறான். துரியோதனன் கா தலைமாட்டடியில் போட்டுக்கிற ஆசனத்தில் போய் உட்காந்துட்டான். அர்ஜுனன் கால் மாட்டடியில் உட்காந்துட்டான். கிருஷ்ணன் பார்த்தான், நேரம் எந்தெந்த உடனே கால் மாட்டடியில் இருக்கிற அர்ஜுனன் பார்த்தான். அர்ஜுனா வா வா வா, எப்போ வந்த அப்படின்னா. உடனே இங்கே துரியோதனா இருமினான், நானும் வந்திருக்கேன்னு. உடனே இந்த பக்கம் பார்த்தான், ஆ துரியோதனா வா வா வா, நீ வந்திருக்கியா அப்படின்னு கேட்டு, முதல்ல என்னத்தான் ஏன்ட்டு தான் கேட்கணுங்கிறான் துரியோதனன்.
நான் தான் முதல்ல வந்தேன், உன் தலைமாட்டடியில் உட்காந்துட்டேன். ரெண்டு சீட் போட்டிருக்கு, கால் மாட்டடியில் ஒன்று, தலைமாட்டடியில் ஒன்று. நான் தலைமாட்டடியில் அந்த சீட்டில் உட்காந்துட்டேன். ஆனால் நான் தான் முதல்ல வந்தேன், நான் சொல்கிறது கேளு, எனக்கு தான் நீ உதவி பண்ணணும்னா. அர்ஜுனன் சொன்னான், எனக்கு தான்ப்பா உதவி பண்ணணும்னா. அப்போ கிருஷ்ணன் சொன்னான், நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு சொந்தக்காரனாக போயிட்டீங்க, அதனால் நான் யாருக்கு உதவி பண்ணுறதுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் நான் இப்போ ஒரு முடிவு பண்ணியிருக்கேன்னா. என்ன முடிவு? என் படையெல்லாம் ஒரு பக்கம், ஆயுதம் இல்லாமல் இல்லாமல் நான் ஒரு பக்கம், ஆயுதமே இல்லாமல் வெறுங்கையா நான் ஒரு பக்கம் நிற்பேன், யாராவது ஒருத்தர் பக்கம். என்னுடைய படைகள் பூரா ஒருத்தருக்கு ஆதரவாக இருக்கும். ஆகவே ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒவ்வொன்றும் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. வெறுங்கையோடு இருக்கக்கூடிய நான் வேணுமா, என்னுடைய படைகளெல்லாம் வேணுமா? அர்ஜுனன் வந்து நீ வந்து என் கால் மாற்றில் இருந்தாலும் உனக்கு தான் முதல் சாய்ஸ், நீ சொல்லுன்னா. அர்ஜுனன் யோசிக்காமல் சொன்னான், எனக்கு உன் படையெல்லாம் வேண்டாம், நீ என் பக்கத்தில் இருந்தால் போதும்னா. கிருஷ்ணன் சொன்னா, நான் ஒன்றுமே லாயக்கு இல்லைப்பா, நான் ஒன்றுமே செய்ய மாட்டேன், நான் பாட்டு உன் பக்கத்தில் நின்றுட்டு இருப்பேன், சும்மா தான் இருப்பேன். வேணா நீங்கள் எல்லாம் போர் பண்ணுறதுனால நான் உட்காந்துட்டு போர்க்களத்தில் உட்காந்துட்டு சும்மா சாப்பிட்டு போக முடியாது. அதனால் ஏதாவது என்னால் முடிஞ்ச ஒரு வேலை, எனக்கு என்ன தெரியும், தேர் நல்லா ஓட்ட தெரியும். ஏன்னா அந்த காலத்தில் தேர் ஓட்டிகளில் ஒரு மூன்று பேர் ரொம்ப விசேஷமானவர்கள். சல்லியன் தேரோட்டியில் சிறப்பாக தேர் ஓட்டக்கூடியவன், கர்ணன் சிறப்பாக தேரோட்டக்கூடியவன், கிருஷ்ணன் சாரத்தியம் பண்ணுறதுல கெட்டிக்காரன். இந்த மூணு பேர் தான் தேரை லாவகமாக செலுத்தக்கூடியவர்கள். சூப்பர் டிரைவர் மூணு பேரும். அதனால் நான் வேணா தேர் ஓட்டுறேன். ஏன்னா உங்கள் போகிற உங்கள் பக்கம் உட்காந்துட்டு சும்மா தண்டமாக சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது. இந்த குதிரைகள்லாம் பார்த்துக்கிறேன், தேர் குதிரைகளை குதிரைகள்லாம் பராமரித்து கொண்டு நான் தேர் ஓட்டி கொண்டு நான் வேணா இருக்கேன், அவ்வளோதான் என்னால் முடியும். ஆனால் ஆயுதமெல்லாம் எடுக்க மாட்டேன், ஆயுத பிரயோகம் பண்ண மாட்டேன். ரொம்ப சந்தோ அர்ஜுனனுக்கு ரொம்ப சந்தோஷம். கிருஷ்ணா, நீ என் பக்கத்தில் இருந்தாவே போகிறோம், அதில் எனக்கு சாரத்தியம் பண்ணுறேன்னு வேற சொல்கிறேன், நீ என் பக்கத்தில் இருந்து சாரத்தியம் பண்ணும்போது எனக்கு அதுவே ஒரு பெரிய பெரிய தெம்பு, ரொம்ப சந்தோஷம்ட்டான்.
துரியோதன மனசுக்குள்ள நினச்சிட்டான், பாரு இவன் ஒரு கிறுக்கு, இவனா கிருஷ்ணன் எதுக்கு லாய்க்கு, எப்போ பார்த்தாலும் புல்லாங்குழல ஊதின்னு இருப்பான், கையில் அவன் கையில் எத்தனையோ ஆயுதம் இருந்தால் ஆயுதத்தையும் பிரயோகம் பண்ண மாட்டேன்ட்டான், சும்மா தண்டத்துக்கு போய் இப்படி பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு படையை கொடுன்னு சந்தோஷமாக வாங்கிட்டு வந்துட்டான். வந்து சகுனிகிட்ட போய் சொல்லுவான். சகுனி கேட்பான், நீ என்ன ஆச்சுன்னு கேட்டான். கிறுக்குத்தனமாக இவன் அர்ஜுனன் வந்து கிருஷ்ணனை என் பக்கம் இருக்கணும்னு சொல்லிட்டான், கிருஷ்ணனை சரின்ட்டான். ஐயோ கிருஷ்ணன் அங்கே ஊத்துன்ட்டானா, அவன் என்ன ஆயுதம்லாம் விடுவானே, இல்லை இல்லை கிருஷ்ணன் ஆயுதமே எடுக்க மாட்டேன்ட்டான், சும்மா தேர் ஓட்டின்னு இருக்கேன்ட்டானா. உடனே சந்தோஷமாக இவர்கள்லாம் குதூகலிச்சார்கள். தர்மபுத்திரன்ட்ட போய் அர்ஜுனன் சொன்னான், கிருஷ்ணன் இப்படி சொன்னா என்னுடைய படை ஒரு பக்கம் இருக்கு, நான் ஒரு பக்கம் இருப்பேன்னா, நீ என்னடா சொன்ன அப்படின்னா அர்ஜுனனை, நான் நீ இருந்தால் போதும் மட்டும், ஆக நல்ல காரியம் பண்ணேன், அவன் பக்கத்தில் இருந்தால் நமக்கு வேற என்ன வேணும். இங்கே தான் வள்ளுவனுடைய குரல், தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கி செயல். அதை பீஷ்மர் அழகாக சொல்லுவார், ஏண்டா பைத்தியக்காரனா இருக்கியேடா, கிருஷ்ணன் இருக்கிற இடத்துல அவன் வேலை, அவன் வந்து ஆயுதம் வேணுமா, அவன் நின்னாவே அவன் நிற்கிற பக்கம் தானே ஜெயம், தர்மத்தின் பக்கம் தானே அவன் நிற்பான். இப்படி ஏமாந்து போய் வந்திருக்கியே, கிருஷ்ணனை கேட்டு வாங்கியிருக்க கூடாதா அப்படிம்பார் பீஷ்மர். எதுக்கான அப்ப இவர்கள் என்ன நினைக்கிறார்கள், நம்மளோட பதினோரு அக்குரோணி சேனை இருக்கு கௌரவர்கள், பாண்டவர்கள் பக்கம் ஏழு அக்குரோணி சேனை தான் இருக்கக்கூடியவெல்லாம் பலமானவர்கள். பலமான பீஷ்மர் நம்ம பக்கம் இருக்கார், துரோணர் நம்ம பக்கம் இருக்கார், கிருபர் இருக்கார், அஸ்வத்தாமன் இருக்கான். ஆனா அந்த பக்கம் யார் இருக்கா? துருபதன், விராடன், ரெண்டு பேரும் சாதாரண அரசர்கள் தான், பெரிய படை கிடையாது அவங்க படை. அவரை சார்ந்து இருக்கக்கூடிய படையெல்லாம் ஏழு அக்ரோணி சேனை, பலமில்லாத சேனை. இங்கே அதிரதர்கள் மகாரதர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் அப்படி அப்படின்னு பெருமைப்பட்டு கொண்டார்கள். அப்போ பீஷ்மர் சொன்னார், நீ குறைவாக எடை போட்டிருக்கேன்னார். அதனால வள்ளுவனுடைய அந்த வாக்குக்கு எப்படி மகாபாரதம் பொருந்துறதுங்கிறத பாருங்க. அப்ப ஒரு பக்கம் பகவான் எந்த பக்கம் இருக்கிறானோ அந்த பக்கம் வெற்றி நிச்சயம். அதனால ஒரு பழமொழி உண்டு, வழி எளியாரை வலியார் அடித்தால் வழி வலியாரை தெய்வம் அடிக்கும். நம்ம நம்மளோட சக்தியில குறைஞ்சவன் நினைச்சி அவன் ஒரு ஒரு அநியாயமாக ஒருத்தனை தண்டிச்சோ அவனை தண்டனை பண்ணோன்னா அல்லது தண்டிச்சோன்னா நாம் வலிவன் நினைக்கிறோம், நமக்கு மேலே வலியவன் ஒருத்தன் இருக்கான் பகவான், அவன் நம்மளை தண்டிச்சுடுவான்.
அப்படி அடுத்தது இந்த வலிமைங்கிறதுக்கு பொருள் வலிமையும் போகணும். ஏன்னா இவர் வந்து தலைவன்கிற இதில் வந்து ஒன்று குடும்பத் தலைவன், நாட்டுத் தலைவன், இதுதான் அரசியல். குடும்பத்திலே எத்தனை பாலிடிக்ஸ் இருக்குல்ல, குடும்பத்தில் அரசியல், நாட்டுக்குள்ள அரசியல். குடும்பத்தில் உள்ள அரசியல் என்னென்னா குடும்ப நிர்வாகம். குடும்பமும் ஒரு அரசியல் தான். குடும்பம் நடத்துவதே ஒரு அரசியல் தான், அதுவே ஒரு பாலிடிக்ஸ் தான் குடும்பத்தில். எப்படி நாட்டுக்குள்ளே எப்படி எத்தனை சண்டைகள் இருக்கோ அதே மாதிரி வீட்டுக்குள்ளே அண்ணன் தம்பி சண்டை, அக்கா தங்கை சண்டை, பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள் எல்லா இதுவும் உண்டு. அது அதனுடைய விரிவு தான் நாட்டுக்கு. ஒரு குடும்பம் நல்லா இருந்தால் தான் நாடு நல்லாயிருக்கும். குடும்பங்கள் சேர்ந்தது தானே நாடு. இப்போ குடும்பத்தை எப்படி நடக்கணும், அதுக்கு தான் அவர் சொல்கிறார், அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை எரி முன்னால் வைத்தோ வைத்தூர் போல கெடும்ங்கிறார். வரவு நிறைய, வரவு குறைவாகவும் செலவு நிறையவாகவும் இருந்தால் அது கேடு தருங்கிறார். அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை, எவ்வளவு வருமானம் வருதோ அதுக்குள்ளே செலவு செய்ய வேண்டும். ஆற்றின் அளவறிந்து ஈக, நம்மகிட்ட பொருள் நிறைய இருக்குது, தர்மம் பண்ணணும்னு நினைக்கிறோம், அதை கூட அளவறிந்து போடு. அதுதான் ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுன்னு சொல்லுவாங்க. ஆற்றின் அளவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கும் நெறி. நமக்கு இறைவன் ஒரு சொத்தை கொடுத்துருக்கான், ஒரு கொடுத்துருக்கான்னா அதை காப்பாற்றணும்னா அளவோடு செலவு செய்யணும். அளவில்லாமல் செய்து விட்டால் அது நமக்கு கேடு விளைவிக்கும். ஆகாறு அளவிட்டதாயினும் கேடில்லை போகாறு அகலா கடை. வருகின்ற வரு வருகின்ற வழியானது சிறியதாக இருந்தாலும் அது செலவாகி போகும் வழியானது விரியாதிருந்தால், செலவு விரிவுபடுத்தக்கூடாது, வரவை விரிவுபடுத்தணும், செலவை சுருக்கணும். பின்னால் வரும் அமைச்சர் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு சொல்லுவார் பின்னால், அடுத்த இதில் வரும் பின்னால். ஆக அளவோடு வாழ வேண்டும். அதான் வள்ளுவர் வந்து வலிமைங்கிறத இரண்டு வகையில், பொருள் வலிமை, அடுத்தது மன வலிமை, அடுத்தது படை வலிமை. இது மூணுக்கும் சேர்த்தே சொல்றார். அந்த வலி எறிதல் என்கிற வகையில் இந்த மூன்று நிலைகளிலும் வள்ளுவர் நமக்கு வழிகாட்டுகிறார். ஒன்று, போர் என்று அரசன் புறப்பட்டால் தன்னுடைய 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 தனிப்பட்ட முறையில் ஒரு அரசன் தன்னுடைய வலிமையையும் தன்னுடைய படையுடைய வலிமையையும் தான் எதிர்க்க போகக்கூடிய எதிரியுடைய படை வலிமையையும் அவனுக்கு துணை நிற்கக்கூடியவர்களுடைய படை வலிமையையும் தூக்கி செயல். வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கி செயல். ஒரு செயலில் இறங்குறதுக்கு முன்னால் இது அவ்வளவையும் பார்க்க வேண்டும். இது அரசனுக்கு உள்ள கட்டளை. குடும்பத் தலைவனுக்கும் நாட்டு தலைவனுக்கும் உள்ள கட்டளை இது. குடும்பத் தலைவனுக்கு என்ன கட்டளைன்னு கேட்டால், நீ உன்னுடைய பொருளாதாரத்தை வலிமையாக வைத்து கொள்ள வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும்? வரவை பெருக்கி செலவை சுருக்கணும். அதான் அதான் வலிமை. வலி எறிதல்ங்கிறதுல அடுத்ததாக இன்னொரு இடத்துல மன வலிமை. எந்த இடத்திலும் எந்த துன்பம் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய மன வலிமையும் இருக்கணும், எதிர்கொள்ளக்கூடிய துணிவு இருக்கணும். அதையும் சேர்த்து வள்ளுவன் அழகாக இந்த நாற்பத்தி எட்டாவது அதிகாரத்திலே வலியறிதல் என்ற அதிகாரத்திலே கொடுத்திருக்கிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணை. ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீறி அருளாதே. இறைவா நீதாராய் பறையலோர் அம்பாவாய் எற்றைக்கும் ஏழையல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றையலோர் அம்பாவாய் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புறோர் அம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.